ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இது. அதாவது 14ஆம் நூற்றாண்டில் நாயக்கர்களின் விஜயநகர அரசு தமிழகத்தின் மீது படையெடுத்து இந்த சம்புவராயர் கோட்டையை தாக்கி வீழ்த்திய பிறகுதான் தமிழகத்திற்குள் ஆட்சி நடத்த நாயக்கர்களிடம் தமிழகத்தை அடிமையாக்க கூடாது என்று எத்தனை ஆயிரம் தமிழ் வீரர்கள் உயிர் தியாகம் செய்த இடம் இது. இப்படிப்பட்ட இடத்தை காண்பதற்கான பயணம் இது. இந்த பயணம் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கிறது. ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இது. அதாவது 14ஆம் நூற்றாண்டில் நாயக்கர்களின் விஜயநகர அரசு தமிழகத்தின் மீது படையெடுத்து இந்த சம்புவராயர் கோட்டையை தாக்கி வீழ்த்திய பிறகுதான் தமிழகத்திற்குள் ஆட்சி நடத்த நாயக்கர்களால் முடிந்தது. தமிழர்களின் கடைசி உரிமையும் புதைந்து போன இடமும் இந்த படை வீடுதான். அப்படிப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இடத்தை அரசு பராமரிக்கவில்லை என்று நினைக்கும்போது வேதனை அளிக்கிறது. நாயக்கர்களிடம் தமிழகத்தை அடிமையாக்க கூடாது என்று எத்தனை ஆயிரம் தமிழ் வீரர்கள் உயிர் தியாகம் செய்த இடம் இது. இப்படிப்பட்ட இடத்தை காண்பதற்கான பயணம் இது. இந்த பயணம் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கிறது. தமிழகத்தை காப்பதற்காக சம்புவராயர்களின் படை செய்த தியாகத்தை விடவா இந்த கடுமை? பார்ப்போம்.
இந்த காடுகளில் ஒரு கிராமம் இருப்பதாகச் சொன்னார்கள். யாரும் இதுவரையில் காண முடியவில்லை. எந்த நடமாட்டமும் இல்லை. தண்ணீரும் தீர்ந்துவிட்டது. 1 லிட்டர் தண்ணி வாங்கி கொண்டுதான் வந்தோம். மேலே பழங்குடி மக்கள் வசிப்பதாகச் சொன்னார்கள். அங்கு தண்ணீர் குடித்துவிட்டு பயணத்தை தொடங்கிக்கலாம் என்று சொல்லி நாங்கள் வந்தோம். இதுவரை எந்த மக்களையும் பார்க்க முடியவில்லை. நடக்கவும் முடியவில்லை. பயணம் மிக கடுமையாக இருக்கிறது.
வாங்க, இன்னும் 4 கிலோமீட்டரா?
எங்கே போட்டு 4 கிலோமீட்டரு?
இதுக்கு மேலே எங்களால் நடக்க முடியல. ரொம்ப
இந்த பொசிஷனில் என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்க.
கடுமையான சூழலில் இருக்கிறோம். நாங்கள் தண்ணியையும் 1 லிட்டர் பாட்டில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். மலையில் இன்னும் கால் வயசு மலையில் தான் இருக்கிறோம். தண்ணி இன்னும் ஒரு முன்னூறு கூட இல்லை. ரொம்ப கடினமான சூழலில் நிற்கிறோம். வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இதுக்கு மேலே ஏறுறதா இல்லை கீழே இறங்கி போயிடலாமா அப்படி என்கிற ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிட்டோம். மலை மேலே எல்லா மரம் செடி கொடிகளும் காஞ்சி போய் கிடக்கிறது. கரடு முரடான பாதைகள்,
இந்த பொசிஷனில் என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்கண்ணா.
கிட்டத்தட்ட பருவதை மலை போலவே தான் இந்த பாதைகளும் இருக்குது. என்னோடு கூட வந்த தோழர் அவரால் நடக்க முடியவில்லை, சோர்ந்து உட்கார்ந்து விட்டார். என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு கரடு முரடான பாதை. இருந்த தண்ணியையும் குடிச்சிட்டோம். எடுங்க, இருந்த தண்ணியையும் குடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. வெயிலும் உச்சி வெயிலுக்கு வந்து போச்சு. நேரமும் மதியம் 12. இன்னும் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்கிறாங்க. மேலே 100 வீடுகள் இருப்பதாக சொல்கிறாங்க. அந்த 100 வீடுகளை தாண்டி தான் படை வீடு கோட்டை இருக்கிறது. அந்த கோட்டைக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். கோட்டை இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு சரியாக சொல்லணுன்னா, அதோ முகடு தெரியுது போகிறங்க, மலை முகடு. அந்த மலை முகடு தான் கோட்டை. இந்த கோட்டைக்கு தான் ஏறணும். பாதி தூரம் தான் பயணிச்சிருக்கிறோம்.
இன்னும் பயணிக்கணும். கையில் தண்ணீர் வேற இல்லை, நாக்கு வறண்டு போகிறது. என்ன செய்யலாம் என்று யோசிச்சிட்ருக்குறோம். இருப்பினும் வந்த இலக்கை அடைஞ்சு தான் ஆகணும். அதனால் பயணத்தை தொடர்றோம். மலைக்கு நேராக போகணும், இந்த வழியில் போகணும். இந்த சைடில் எலந்தம்பட்டுங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் போய் தண்ணி வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மலை ஏறலான்னு பார்க்குறோம்.
நாங்கள் வந்து பரம்பரை இங்கே தான்.
ஆ,
பரம்பரை இங்கே தான்.
பரம்பரையாகவே இங்கே தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
செண்பகத்தோப்பு.
ஆ.
இங்கே கரண்ட்டெல்லாம் உண்டா?
கரண்ட் இருக்கு.
கரண்ட் இருக்கா?
ம்.
எப்படி சோலாரா இல்லைன்னா கவர்மெண்ட்டு?
இல்லை, கவர்மெண்ட்டு கரண்ட்டு இருக்கு, சோலார் இருக்கு.
ஆ ஆ ஆ.
ரெண்டுமே இருக்கு.
இந்த தேர்தலில் ஓட்டு போடுறதெல்லாம் இங்கே வந்து போட்டிங்களா இல்லை கீழே போய் போடணுமா நீங்கள்?
இல்லை, காணமலை போவாங்க.
காணமலை எங்கே இருக்குது?
அந்த சைடு அது.
ஆ ஆ ஆ.
இந்த நாங்கள் வந்து இல்லை, அது மழையே தான்.
அது அப்படி இறங்குறதா கீழே? மலையே தான்.
அதுவும் மலை தான்.
அவங்க வர வழி இந்த வழியில் தான் வந்தாகணும்.
இல்லை, அங்கே ரோடு போகுது.
அங்கேயும் ரோடு போகுது.
இதே மாதிரி ரோடு தான், ஒன்றும் இந்த பதம் கிடையாது. தார் பதம் கிடையாது, இதே மாதிரி தான்.
ம் ம் ம்.
எத்தனை வருஷமாக இருப்பீங்க இங்கே?
இங்கே காலங்காலமே தான் அது பேர பிள்ளைங்கலேருந்து இங்கே தான் பாய்க்கிறாங்க.
ம். ம். இதில் மேலே விவசாயம்லாம் பண்ணுறாங்களா?
ஆ, பண்ணுறாங்க.
இருக்குது. என்ன மாதிரி விவசாயம்லாம் நடக்குது?
விவசாயம்னா
இந்த காட்டில் நாங்கள் பார்த்த முதல் மக்கள் இவங்க தான். இங்கே உள்ள எலந்தம்பட்டு மலைவாழ் கிராமத்திற்கு சென்று தண்ணீர் குடிச்சிட்டு தண்ணீர் வாங்கிக்கிட்டு மேற்கொண்டு போகலாம் என்று போனால் இந்த 3 பேரை பார்த்தோம். இவங்க அந்த கிராமத்துக்கு இன்னும் 3 மைலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இவங்களே 2 மணி நேரமாக செண்பகத்தோட்டம் என்ற இன்னொரு கிராமத்திற்கு போயிட்டுருக்காங்களாம். இவங்கக்கிட்ட தண்ணீர் கேட்டால் கொஞ்சம்தான் வச்சுருக்காங்க, குழந்தையும் வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட அந்த தண்ணீரை பங்கு போட நாங்கள் விரும்பாமல் வந்துட்டோம். வேறு வழி இல்லாமல் பயணத்தை மேற்கொண்டு தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஒரு வழியாக வந்திருக்கிறோம் கிட்ட. கோட்டை, மலைக்கோட்டை வந்து அது இருக்குது பாருங்கள். அங்கே தான் போக போகிறோம். மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு கிட்ட நெருங்கி வந்திருக்கிறோம். அடர்ந்த காடுகள், காட்டுக்குள்ள பயணம் போய்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயந்தான். இருக்க இருக்க ஏற முடியல. வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வழியாகத்தான் ஏறி வந்தோம். இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இதை ஏறி போகணும். ஆனால் அதற்குள்ள உடல் சோர்வாயிடுச்சு. படை வீடை பார்க்காமல் போகிறதில்லை அப்படின்ட்டு சொல்லி இங்கே ஓய்வு எடுக்கிறோம். இதுக்கு மேலே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. ஏற்கனவே பல கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறோம். தண்ணீர் வேறு தீர்ந்து போச்சு. அதனால் இங்கே கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறோம். சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு பயணத்தை தொடரலான்னு இருக்கிறோம். ஓய்வு எடுத்துட்டு பயணத்தை தொடங்கிட்டோம். மணி சரியாக 1. உச்சி வெயில். இருப்பினும் மலைக்கோட்டையை பார்த்து தீரணும்னு புறப்பட்டுட்டோம் பயணத்தை. மேலே தண்ணி கிடைக்குமா என்னன்னு தெரியல. நாக்கு வறண்டு போச்சு, தண்ணியும் கிடைக்கல. இங்கே வருவதற்கே இவ்வளவு கடுமையான நிலை ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம்தான் சவாலே இருக்குது. ஏன்னா அது தெரியுது பாருங்க உச்சி, அங்கே போகணும், அந்த மலையை ஏறணும். அந்த மலைக்கு போகும் வழி தான் இது.
சுற்றி மலை, சுற்றி நான்கு புறத்திலும் மலை, நடுவில் ஒரு உயரமான மலையில் கோட்டை கட்டி ஆட்சி செய்த சம்புவராயர் கோட்டை, படை வீடு. அதை பார்க்கத்தான் இந்த பயணம். பாருங்க கீழே. மிகப்பெரிய பள்ளம், மிகப்பெரிய மலைக்குள்ளே ஏறி வந்திருக்கிறோம். மலை மேலே. ஒரு பக்கம் கடினமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஏறுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டின் கடைசி மன்னன் சம்புவராயர் அவர் ஆட்சி செய்த இடம். தமிழர்களின் கடைசி உரிமையும் புதைந்து போன இடம். படை வீடு. நண்பர்களே, சம்புவராயர் மலைக்கோட்டை. இந்த கோட்டைக்கு பயணம் செய்ய வந்தோம் நாங்கள். ஆனால் எங்களுடைய பயணம் ஒரு பெரிய நெருக்கடியில் மாட்டிக்கிட்டோம் நாங்கள். கையில் வச்சுருந்த தண்ணியும் தீர்ந்து போச்சு. இங்கே எந்த விதமான நடமாட்டமும் இல்லை. மேலே வந்து ஒரு பெருமாள் கோவில் ஒன்று இருக்குது கோட்டையில். அந்த பெருமாள் கோயில் சனிக்கிழமையில் மட்டும்தான் திறப்பாங்களாம். எனவே அங்கே இப்போ மலை கோட்டையில் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்ககிட்ட தண்ணி வேறு இல்லை. தண்ணி இல்லாமல் கிட்டத்தட்ட இன்னும் வந்து ஒரு 1.5 மணி நேரம் பயணம் பண்ணணும். இதுக்கப்புறம் தான் கடினமாக அந்த மலையை வந்து ஏறி அந்த கோட்டைக்கு போகணும். இப்போ எங்களால் இந்த கோட்டைக்கு போக முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம். நாங்கள் எந்த ஒரு முன் தயாரிப்பும் இல்லாமல் ஏதோ சாதாரணமாக 1 லிட்டர் தண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஒரு கடினமான ஒரு மலை ஏறுதல்.
கடினமான பாதைகள், கரடுமுரடான பாதைகள், இதையெல்லாம் தாண்டி எங்களால் மூவ் பண்ணி போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நாக்கு வறண்டு போச்சு, உடம்புல கொஞ்சம் கூட ஸ்ட்ரென்த்து பவர் இல்லை. நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து நாங்கள் உட்காந்துட்டோம். இதுக்கப்புறம் பயணம் பண்ணி இந்த கரடுமுரடான பாதையில் போயிட்டு கோட்டைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் அங்கே தண்ணீர் இருக்குமா? தண்ணீர் இல்லைன்னா இன்னும் சிக்கலாக போயிடும். எங்களுக்கு ஏதோ ஒன்று அங்கே, ஆனால் அங்கே வந்து எங்களை பார்க்குறதுக்கு கூட அங்கே ஆள் கிடையாது, தண்ணியும் கிடையாது. இங்கே நாங்கள் நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போய் உட்காந்துட்ருக்குறோம். கையில் எந்த விதமான உணவும் நாங்கள் வந்து கொண்டும் வரல. நாங்கள் ஒரு சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இங்கே வந்தோம். வந்து பார்த்தால்தான் தெரியுது இங்கே இப்படிப்பட்ட ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மலை அப்படின்று. சம்புவராயர் தமிழ்நாட்டினுடைய கடைசி மன்னன் சம்புவராயர் ஆட்சி செய்த தலைமையகம் இது. இங்குதான் 14ஆம் நூற்றாண்டில் நாயக்கர்கள் விஜயநகர அரசு படையெடுத்து சம்புவராயர் மீது படைதொடுத்து அந்த ஆட்சியை வீழ்த்திய இடம் இதுதான். இங்கே வீழ்த்திவிட்ட பிறகுதான் தமிழ்நாடு நாயக்கர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்தை பார்ப்பதற்கு தான் நாங்கள் வந்தோம். சம்புவராயர் என்பது சாம்பவர்கள், அதாவது பறையர்களுடைய குலத்தைச் சேர்ந்தவர் சம்புவராயர். ஒரு பறை மன்னர் ஆட்சி செய்த இடம். அவர்தான் தமிழ்நாட்டினுடைய இறுதி மன்னர். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பறையர்களுடைய வரலாற்றை போற்றும் இடமாக இருக்கக்கூடிய இந்த இடத்தை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் ஆவலோடு வந்தோம். வந்த இந்த பயணம் பாதியிலேயே முடியுது என்பதை நினைக்கின்ற பொழுது எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. இந்த வருத்தத்தோடவே நாங்கள் இந்த பயணத்தை முடிச்சுக்கிட்டு திரும்புகிறோம். ஆனால் மீண்டும் எங்களுடைய முழு தயாரிப்போடு இந்த கோட்டையை நாங்கள் அடைவோம். மீண்டும் பயணம் வருவோம் என்று சொல்லி இதை நாங்கள் முடித்துக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பயணத்தை முடிச்சுக்கலாம் என்று நினைத்தால் மலை அடிவாரத்திற்காவது சென்று வரலாம் என்று மீண்டும் பயணத்தை தொடர்ந்தோம். அங்கு ஏதாவது தண்ணீர் கிடைக்குமா, கிடைத்தால் குடித்துவிட்டு கோட்டையை பார்த்துட்டே போயிடலாம் என்று போனோம். ஆனால் இங்கு எந்த தண்ணீரும் கிடைக்கவில்லை.
அடுத்த முறை வரும்போது நம்ம அங்கே உட்காந்து இந்த இதோட என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அது வரைக்கும் எடுத்துன்னு வந்துடலாம் வண்டியை. அந்த ஆள் இதை தான் சொன்னான், கோட்டைக்கு நீங்கள் படிக்கட்டு வண்டி நிறுத்துற வரைக்கும் வண்டி போகலாம் அப்படின்னா. இல்லை.
மேலே தண்ணி இருக்குமா? தண்ணி இருந்தால் போயிடலாம். தண்ணி இருக்கும் அப்படின்னா.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம். இங்கேயாவது தண்ணி வர வழி ஏற்பாடு பண்ணியிருக்கலாம் இவனுங்கள.
நாங்கள் பயணத்தை முடிச்சுக்கிட்டு கீழே நடந்து வந்துட்டுருக்குறோம். எங்களால் முடியவும் இல்லை. இங்கே மலைவாழ் மக்கள் இருக்கிறதா சொன்னாங்க. செண்பகத்தோட்டம்னு ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதிக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த பக்கம் போகிறத விட கீழே இறங்கி போனால் தண்ணி குடிச்சிடலான்ட்டு போயிட்டுருக்குறோம். வழியில் ஜனங்களுடைய நடமாட்டமும் மிக மிக குறைவாக இருக்கிறது. வழியில் யாராவது தண்ணி கிண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகலான்னு பார்க்குறோம். டிஸ்கவரி என்னங்க டிஸ்கவரி? டிஸ்கவரியில் எல்லாத்தையும் வச்சுக்கின்னு காட்டுக்குள்ளே போவானுங்க. இப்படி கஷ்டப்படுறான் அப்படி கஷ்டப்படுறான்னு. நாங்கள் தாங்க உண்மையான ரியல் டிஸ்கவரி. இப்படி ஒரு கொடுமையை நாங்கள் சந்தித்ததே இல்லை. எவ்வளோ மலைகளுக்கு போயிருக்கிறோம். இது விவரம் இல்லாமல் இந்த மலையில் ஏறிட்டோமோ என்று நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. யாரும் ஒருத்தரோட காணோம், பாட்டில்லையும் தண்ணியை காணோம். நாக்கு வறண்டு போச்சு, நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு. இறங்கிட்டு இருக்கிறோம் மலையில். இன்னும் எப்படியும் 2 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் நாங்கள் இறங்குறதுக்கு.
பார்ப்போம் என்னென்னு.
பயணத்தின் போது மன்னர்களும் படைகளும் தங்களுடைய குதிரைகளுக்கு தண்ணீர் காட்டுவதற்காக இந்த இடத்தை வெட்டி வைத்திருக்கிறாங்க போல். இந்த தண்ணீரை குடிக்கலான்னா தண்ணீர் ரொம்ப மிகவும் மாசடைந்து கழிவாக
என்ன ஆகும்?
அதெல்லாம் முடியாது.
இருக்கிறது.
சவாலான பயணம். கீழே இறங்கி வந்துட்டுருக்குறோம். எதிரில் இது வரைக்கும் எந்த ஜனங்களையும் பார்க்கல நாங்கள். குடிக்க தண்ணியும் கிடைக்கல. நாக்கு வறண்டு போச்சு. கீழே இறங்கின மாதிரி தெரியுது. ஆனால் வீடுகளெல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி குட்டியாக தெரியுது. இன்னும் நாங்கள் இன்னும் இறங்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் எப்படியும் ஒரு 1.5-2 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் கீழே இறங்குவதற்கு. நாங்கள் முடியல. வாயில் ஒரு சொட்டு தண்ணீராவது கிடைக்குமாங்கிற நிலைமையில தவிச்சு இறங்கிட்டு இருக்கிறோம். இந்த மலைவாழ் மக்கள் யாராவது கண்ணில் கிடைப்பாங்களான்னு பார்க்குறோம். அதுவும் கண்ணு கெட்டிய வரை யாரும் கிடைக்கல. நாங்களும் 2 மணி நேரமாக கீழே இறங்கி வந்துட்டுருக்குறோம். இன்னும் ஒரு ஜனத்தை கூட நாங்கள் கண்ணில் பார்க்கல. நாங்கள் போகிறப்பயாச்சும் சிலரை பார்த்தோம். இப்போ அதான் கூட பார்க்கல. வணக்கம் நண்பர்களே. எங்களால் இதுக்கு மேலே முடியல. அதனால் நாங்கள் இறங்கிட்டு இருந்தோம். முடியாமல் உட்காந்துட்டோம். தண்ணி கிடைக்கல. போகிற எப்பயாச்சும் சில மலைவாழ் மக்களை பார்த்தோம். வர்றப்போ ஒருத்தரை கூட கண்ணில் கூட பார்க்க முடியல. அப்படி பார்த்தா அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு வாயாச்சும் தண்ணீர் கிடைக்குமா அப்படின்னு தண்ணீர் வாங்கி குடிக்கலான்ட்டு பார்த்துட்டு வரோம். 2 மணி நேரமாக பயணித்து வரோம். இது வரைக்கும் பார்க்க முடியல. கிட்டத்தட்ட மணி 3 கிட்ட ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 1 மணிக்கு இறங்க ஆரம்பித்தோம். மணி 3 ஆயிடுச்சு. நாக்கு வறண்டு போச்சு. உடல் அசதியாக ஆயிடுச்சு. எனவே இந்த பயணம் இன்னும் எங்கே போய் கீழே இறங்கி எப்போ முடியும்னு தெரியல. கீழே இருந்து வீடுகளை இப்போ தான் நான் எங்களால் பார்க்க முடியுது. அதுவும் சின்ன சின்ன குட்டி குட்டியாக வீடு தெரியுது. அதை நாங்கள் எங்கே பார்க்குறதுன்னு தெரில. எப்போ கீழே இறங்குவோம்னு தெரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு பயணத்தில் நாங்கள் மாட்டிய இந்த அனுபவத்தை எங்களால் மறக்கவே முடியாது. மேற்கொண்டு பயணத்தை நாங்கள் கீழே இறங்கி போகிற அந்த பயணம் எங்களுடைய வண்டியை விட்டு வந்தோம். ஒரு இடத்துல மலை அடிவாரத்தில் ஒரு வண்டி எங்களுடைய வண்டியை விட்டு வந்தோம்.
மலை ஏறுகிற போதே வண்டி ஏற முடியாமல் வண்டி அங்கேயே கீழே விழுந்து போச்சு. ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டோம். விழுந்துட்டு சரி வண்டி இதுக்கப்புறம் மேலே எடுக்க போக முடியாது அப்படின்னு சொல்லி வண்டி அங்கேயே நிறுத்திட்டோம். ஆனால் சில மலைவாழ் மக்கள் இந்த ரோட்டில் தான் வண்டியில் போகிறாங்க, வண்டியில் வர்றாங்க. எப்படி ஏறுறாங்க எப்படி இறங்குறாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு அவங்களுக்கு இப்படியே வந்து ஒரு பழக்கமாகி போச்சு போல இருக்குது. யாராவது அந்த மலைவாழ் மக்களை பார்க்கலாமான்னா இது வரைக்கும் பார்க்க முடியல. நாங்கள் போகிறப்போ ஒரு டிராக்டர் ஒன்று கீழே போச்சு. மலைவாழ் மக்கள் தான் அந்த டிராக்டர் பயன்படுத்துகிறாங்க. அது போச்சு. அது மீண்டும் எப்போ வரும்னு தெரியல. யாராவது வந்தாங்கன்னா தண்ணீர் ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு நாங்கள் இறங்கிட்டு இருக்கிறோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல நாங்கள் இறங்குறதுக்கு. பார்ப்போம் என்னென்னு. வழியாக எங்களுடைய வண்டி இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்து வண்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வண்டியில் போயிடுவோம். இதே வந்து கரடுமுரடான பாதை தான். இதில் எப்படி போக போகிறோங்கிறது தான் மிகப்பெரிய சிக்கல். பள்ளமும் மோடுமும் இருக்குது. இன்னும் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வண்டியில் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணால் போதும்னு நினைக்கிறோம். எனவே இந்த பயணம் முடிவுக்கு வந்துடும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்து போச்சு. வண்டியிலேருந்து புறப்படுறோம்.